வந்து விஏஓ வந்து பார்ப்பாங்க. டேமேஜ் இருந்ததுன்னா வந்து அவங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு நிமிஷம், இதுல வந்து
மாவட்டம் பெரிய அளவில் விவசாயிகள் பாதிச்சிருக்காங்க. எல்லாம் நட்டு முதல் எருவு பண்ணது களை எடுத்து கிட்டத்தட்ட ஏக்கருக்கு 20,000 ரூபா செலவு பண்ண விவசாயிகள். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோட்டூர், திருவனந்தூர் வேண்டுகோள் என்னென்னா, எல்லா மாவட்டத்துலேயும் அமைச்சர் அளவுலேருந்து எம்எல்ஏ அளவுலேருந்து போய் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம மாவட்டத்தில் வேளாண் துறை சார்ந்த அலுவலர்களே இந்த பகுதியை பார்க்கணும். சும்மா ஏவோ பார்க்குறாங்க சார். ஏவோ பார்த்து
ஒரு நம்பர் இந்த நம்பருக்கு நான் வந்து கால் பண்ணியிருக்கேன். இது வந்து தாசில்தார், இது வந்து உங்க பிஏ, இது கட்டுப்பாட்டு அறைன்னு கொடுத்துருக்கீங்க இல்லையா, இந்த நம்பருக்கு
ரொம்ப அழுகி மறுநடவு பண்ணணும்.
எல்லாம் அழிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இதுல ஒண்ணுமே தேவை.
இவங்க வந்து கணக்கெடுத்தாதான்
வந்து
வந்து எல்லா ஊரும் அந்த கோட்டூர், மானூர், தர்மபுரம் எல்லாம் சாரை வந்து நேரடியாக பார்க்க சொல்லுங்க. பார்த்துட்டு எல்லாருமே அழிச்சிட்டு மறுநடவு பண்ணணும்.
ஏஓ.
கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு மேலே சொல்கிறாங்க.
ஏ நான் சொல்லாமலே அவங்களே வந்து.
ஒன்றியம் மயிலாடுதுறை மாவட்டம் பூராவே இப்போ வந்து தீபாவளி நேரத்தில் பெஞ்ச அந்த 17, 18, 19, 20 தேதிகளில் பெஞ்ச கனமழையில் மிகப்பெரிய அளவில் சம்பா பயிர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாமே வந்து நட்டு களை எடுத்து முதல்ல எருவு போட்ட பயிர் யூரியா போட்ட உடனே மழை பெஞ்சு தண்ணியில் மூழ்கி முழுவதுமாக அழிஞ்சிருக்கு. அழிஞ்ச பயிரை நான் அழிச்சுவிட்டு தான் நடணும். இது வந்து பார்த்திங்கன்னா 100% அழிஞ்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 45லேருந்து 50% வரைக்கும் அழிஞ்சிருக்கு. இதை வந்து இது வரைக்கும் மற்ற மாவட்டங்களில் அமைச்சர் பார்க்குறாங்க, எம்எல்ஏ பார்க்குறாங்க, எம்பி பார்க்குறாங்க, சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பார்க்குறாங்க.
எங்கள் மாவட்டத்தில் இது வரைக்கும் எந்த உயர் அதிகாரியும் வந்து பார்க்கல, எந்த அமைச்சரும் வந்து பார்க்கல. அது சம்மந்தமாக இப்போ விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் இன்னைக்கு நடக்குது. மாவட்ட ஆட்சியர்கிட்ட நம்ம வந்து மனு கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து உடனடியாக பார்க்க சொல்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து இது மூலம் என்ன தெரிவிக்கிறோன்னா, வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ளே இன்னும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து புதன், நாளை வியாழன், வெள்ளி, 2 நாளுக்குள்ளே உரிய கணக்கெடுத்து விவசாயிகளை சந்தித்து அங்கங்கே கணக்கு எடுக்கணும், உயர் அதிகாரிகள் பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் சனிக்கிழமை அன்னைக்கு ஒட்டுமொத்த விவசாயிகளும் திரண்டு நாங்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல சாலை மறியல் செய்கிறதா திட்டமிட்டிருக்கிறோம்.